கும்பகோணம் முதல் உத்தரவு. கும்பகோணம் கணவன் மனைவி
கும்பகோணம் கணவன் மனைவி கும்பகோணம்.
பணத்தை கொடுத்து இழந்தவனுக்கு.
மித்தவங்க எல்லாம் இடத்துக்கு போயிருங்க.
நீங்களாம் அக்கறை போகலாம். அங்கட
அப்படி போய் உட்காருங்க. எங்க இருந்து வந்தீங்களோ அதே இடத்துக்கு போயிருங்க.
மூன்று முறை கால் வந்துவாங்க செல்வ மக்களே.
மத்தவங்க அப்படியே இப்படி வாங்க.
மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ?
ஐயா இப்படிலாம் உட்காரக்கூடாது. எந்திரிங்க எந்திரிங்க ஏம்மா.
என்னப்பா கிடைக்குமா? வாங்கி கொடுத்துடலாமா? ஓகே வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தப்பா, உன்னுடைய பணம் பல லட்சம் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிடுது. ஆனா அதுவும் கூட நீங்களும் கொஞ்சம் கடன் வாங்கி தான் அடுத்தவங்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அந்த கடன்காரன் இருந்து மீட்டதுக்காக உங்க சொத்துக்கள் சம்பந்தமான சிந்தனையை செஞ்சு வேதனைப்பட்டு இருக்கீங்களா? உண்மையா இல்லையா? எதையும் வித்தாது கொடுத்துருவோமா, கைவிட்டு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்கிட்ட மாட்டிக்கிட கூடாது அப்படின்னு நினைச்சு வேதனைப்பட்டு இருக்கலாம். அதனால அதை செய்யவா karuppasamy நீ வாங்கி தர போறவான்னு என்ன கேட்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வா. நம்ம என்ன செய்யலாம்? வாங்கி கொடுத்துடலாம். சரி, கரெக்ட். வா. ஓ வாப்பா, காவல்துறைக்கு போக வேண்டாம், நானே அந்த பணத்தை வாங்கி தரேன், வெற்றி அடைஞ்சிருவோம். இந்தாங்க, அடுத்த வாரம் போய் கேளுங்க, பாதி பணம் கிடைக்கும். இந்தா மகனே, ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கு, கொடுக்குறேன்டா. அப்படியா? ஆரணி நீ வந்து உட்கார்ந்த உடனே மகாவிஷ்ணுடைய சங்கு சக்கரம் வருது. யார் வரா? பக்கத்துல வா. மகாவிஷ்ணுடைய சங்கு சக்கரம் வருதுன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி வராருன்னு அர்த்தம். அவர்கிட்ட போய் உன்னுடைய பிள்ளைகளை பத்தியும் உன் கடனை பத்தியும் முறையிட்டு வந்தியாம்லா? வாஸ்தவமா? அதுக்கு எதுவும் விடை கிடைச்சதா? கிடைக்கல. சாமி உன்னை கும்பிட்டு என்னை ஏமாத்திட்டியான்னு நீ அவரை நொந்துகிட்டு இருக்க. காலோட்டாப்பா போய் யாத்திரை. எல்லாரும் நல்லா இருப்பாண்டா, ஏன்டா கவலைப்படுற? வா. ஒரு பிள்ளைய பற்றிய மன வருத்தமும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்குடா, இருக்கா இல்லையா? அந்த பிள்ளைய கலங்கம் இல்லாம நல்ல வாழ்க்கையை அமைச்சு உனக்கு கையில கொடுத்தா போதும்ல. இப்ப ஈராண்டு காலங்களாக கடன் பட்டு தொழில் சரியா நடத்த முடியாம மனவேதனை அடைஞ்சிருக்க. இடையில முதுகெலும்பு சம்பந்தமான வலி உனக்கு வந்துருச்சு, உண்டுமா? காரணம் நம்மள ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கு, எக்ஸ்ரே இருக்கு, என்ன பாக்கி லேப் டெஸ்டிங் அத்தனையும் வச்சிருக்கோம். வாப்பா மகனே. அதே மாதிரி உன்னுடைய துணைவியாருடைய மனதை பற்றியும் அவள் ஆரோக்கியத்தை பற்றியும் ஓயாம டென்ஷன் வந்துருக்கு உனக்கு. அதனால அவளுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி உன் கடனை தீர்த்து பிள்ளைகளை நல்லா வாழ வச்சா போதும்ல. நினைக்கிற வேலையும் போட்டுத்தாரே, பணம் ஓகே. ஓகே, கண்ணை முடிக்காத மகனே. கருப்பசாமிக்கு ஜெயிச்சுக்கா என் செல்ல குட்டி, நல்லா இருக்கு. ஐஸ்வர்யமா ஒரு கேள்வி கேட்டுதான்.
karuppasami. ஆமா ஆமா, வடலூரின் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன். கடல் போல் அடியார்கள் பெருங்கூட்டம், அந்த காட்சியில் தோன்றுவதோ பதிவோட்டம். என்னப்ப நல்லவா கண்ணப்ப நல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா. காலம் என்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா. பொன்னம்பலம்ங்கிறது எங்கப்பா இருக்கு? சிதம்பரத்துக்கு மற்றொரு பெயர் பொன்னம்பலம். உனக்கு எந்த ஊரு? சிதம்பரம் பக்கத்துல. காலம். ஒரு காலத்துல சிதம்பரத்துல நந்தனார் தோன்றி என்ன ஒரே நாளில் விவசாயத்தினுடைய தானியத்தெல்லாம் விளைய வச்சு சிவபெருமான பார்க்கணும்னு விரைந்தோடி வந்தார். அப்பொழுது பிராமணியம் அதிகமாக வாழ்ந்த காலம், பார்ப்பனர்கள் அவர்களுடைய ஆட்சி காலம், ஆச்சாரம், அவர்களுடைய ஆச்சாரத்துல சூத்திரர்களை கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவன் நந்தனார் விரதம் இருந்து வந்துட்டான், எல்லாரும் அவனை போட்டுதாங்க, இவனை நம்ம கோயிலுக்குள்ள ஏத்தணும், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை நடந்துரும், இவனை எப்படிடா தந்திரமா தடுக்கலாம்னு ஒரு முடிவெடுத்தோம். எடுக்கும் பொழுது சொன்னா, நந்தனே நற்றுணையாக நமச்சிவாயத்தை காண வந்ததால், என்ன சொன்னான்? காண வந்த காரணத்தினால் செந்தணல் இறங்கி அந்தணனாய் தோன்றி வந்தடைவா என்னை அப்படின்னு சொன்னான். எவ்வளவு அருமையான வார்த்தையை சொன்னான். செந்தணல் இறங்கி, செந்தணல்னா என்னது? நெருப்பு. நெருப்புகளை இறங்கி நீ வந்துட்டனா அந்தணர் ஆயிடுவ, அந்தணர் ஆயிட்டனா சிவனை வந்தடையலாம்னு சொன்னான். நெருப்புகளை இறங்குனா வருவானாயா உலகத்துல? வருவானா? ஆனா செந்தடலில் அவன் என்ன ஆனாங்கிறத சரித்திரம் சொல்லவில்லை. ஏன்? உலகம் படிக்கும்ல, காரணம் படிக்குமா படிக்காதா? அதனால அவன் மறு ஆன்மாவாக வந்து சிவனை அடைந்து விட்டார் என்று சொல்லி சரித்திரத்தில் புகழாரம் சூட்டி இன்று வரை நாம் அதை படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சிதம்பரத்துல எல்லையில பிறந்த நீ உன் மனைவியினுடைய ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நினைச்சு அடிக்கடி புலம்புதியான், உண்மையா இல்லையா? அதனால அவன் உடம்புல வேற எதுவும் தீய சக்தி ஒட்டி இருக்கா, அடிக்கடி மயங்கி மயங்கி கீழே விழுந்த மாதிரி நிலைமை வந்திருக்கே கருப்பசாமி, செய்வன கோளாறு நடந்து நடக்கா, இதுக்கு ஒரு விடை எனக்கு கிடைக்கணும், அவளை எனக்கு காப்பாத்தி தரணும், இதுதான் உன் கேள்வி. உண்மையா இல்லையாடா? காலம்.
சிரிக்காதே. வேற என்னப்பா வேணும்?
பெரிய பிள்ளை பிரிஞ்சிருக்கிறாங்க.
பிரெஞ்சுக்காரர்கள் பக்கத்துலயா பையன் இப்படி இருந்தவங்க இப்படி இருக்காங்க.
பையன் பெரிய பிள்ளை.
அவனை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம்னு உத்தரவு.
ம் சரி.
அப்படி ஏன்னு கேட்டோம்னு சொன்னா, அவன் இந்த பக்கத்துல வந்தடைந்தால் இருக்கிற பெரியவங்களுக்கு ஆரோக்கியத்திலும் ஆயுளிலும் பங்கம் ஏற்படும்.
ம்.
அவனுடைய வாழ்க்கையை இணைச்சு தாரேன், உங்க கண்கால பெருமையோட வாழ வச்சு தாரேன். ஆபத்தெல்லாம் வாழ வச்சா போதும்னா கால் விட்டுவான். வாங்க இந்தாப்பா, ஒரு மனதோடு தந்தேன், உன் குடும்பம் முன்னேறியாச்சு. நல்லா இரு மகனே, செல்வாக்கா இருப்ப. அடுத்த பாயிண்ட்ல பேசுவோம். கருப்புசாமி. ஆமா ஆமா, வேலூர். என்னப்பா வேலூராடா உங்களுக்கு? அப்படியா? உனக்கு வேலூர்ல இருந்து 6 கிலோமீட்டருக்கு அடுத்து உன் கிராமம். நீ போய் உட்கார, பிறகு கூப்பிடுறேன். தன் கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரப்பா? வேலூர்ல கல்யாண வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? குழந்தைக்காக மருத்துவ சிகிச்சை பண்ணீங்களா? அதுல உங்களுக்கு வெற்றியான செய்தி கொடுக்கலையாம்லா? ஒரு வகையான பயமான செய்தி உங்களுக்கு கிடைச்சிருக்குதாம்லா? அதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையான வார்த்தையை தீர்மானிக்கப்படவில்லை. வாஸ்தவமா? என்னடா உண்மையா இல்லையா? நான் அது ஏன் அப்படின்னு பார்த்தேன். சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நாகத்தினுடைய தோஷம் உன்னுடைய சரீரத்தில் இருக்கிறது. அதனால உயிரணுக்கள் சம்பந்தமான சிந்தனைகள் கொஞ்சம் மனசுல ஓடும். புரியுதா? புரியுதா? புரியலையா? புரியலையோ? உனக்கு புரியுதா? உயிர் அணுக்கள் சம்பந்தமான குறைபாடு உள்ளத்துல இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நான் தந்துட்டோம்னா உங்க மனசு சந்தோஷமாயிரும், அப்படித்தானே? என்னப்பா என்னடா ஒண்ணுமே பேசாம தலையாடிட்டு கால் விட்டு வாங்க செல்ல மக்களே. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
karuppasami, உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது 3 ஆண்டு காலங்களாக நீ செய்யக்கூடிய இப்போ தொழில மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்குது. அதுல நிலையான வருமானத்தை பிடிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கு, உண்மையா? அதனால இப்போதைக்கு மீண்டும் நம்ம இருக்கிற இடத்துல இந்த தொழில் நடக்குமா அல்லது வேற எங்கேயாவது நம்ம தொழிலுக்காக புறப்பட்டு போகலாமா அப்படிங்கிற எண்ணமும் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? 3 மாதம் கழித்து வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுத்தால் வெற்றி கிடைச்சிடும். அதுக்கு இடையில எந்த ஒரு குறைபாடு இல்லாம காப்பாத்தி தர, வருமானத்தையும் தர, கடன் படாம காப்பாத்துறேன். புரியுதா? அதனால வரக்கூடிய அமாவாசை அன்று சிவபெருமானுடைய கோயிலுக்கு போய் 9 தீபங்கள் உன் கையால ஏத்து. அதுல அந்த சர்ப்பகால தோஷங்களை நீக்கி கர்ப்பத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவளுக்கு பேர் சிவகாமி. என்ன பேரு அப்படின்னு பொம்பளை பிள்ளைக்கு பேர் வச்சுக்காங்க. வெற்றி உண்டு. இந்த கனியை சாப்பிட்டுக்கா, ஐஸ்வர்யமாயிரு, நல்லா இருப்பா. தொழிலை தார நிம்மதியா 3 மாதம் பொறுமையா சென்று வா மகனே. இந்தா karuppasami. ஆமா ஆமா, அப்படியா? சரி கேட்டு பார்ப்போம், அவ்வளவுதானே. மதுரை மாநகர், மதுரை நீதிமன்றத்தில் தொடர்புடையவர் யார்? பிள்ளைகள் பற்றிய கேஸ் யாருக்கு இருக்கு? நீ உட்காரு. நீங்க இடம் சொந்தமா கேசா? உங்க மேலேயே கேஸ் இருக்கு. கூப்பிடுறேன். பிள்ளைகளை பற்றிய கேஸ் உள்ள காரணம் அழைக்கிறேன், ஆனந்தமா அழைக்கிறேன், தைரியமா இருங்க. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பக்கத்துல வாப்பா. karuppasami, எதையும் உடைச்சு சொல்லி மனதை குழப்பிடக்கூடாது. என்னப்பா எத்தனை பிள்ளை உனக்கு? வருத்தப்படாத. என்னப்பா ஒரு பையனை பத்தி என்னப்பா கேசு? கோர்ட்ல யாருக்கு கேஸ் இருக்கு?
இருக்கு சாமி, அது ஒரு பக்கம் இருக்கு சாமி. நான் நல்லவன் சாமி, இனி பூரா கேனவே சாமி.
காரணம் வர்றான். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பல்வேறு விவகாரங்களில தேவையில்லாம தலையிட்டு உன் மேல அவதூறான விஷயங்களை வச்சு ஒரு வழக்கை பதிவு செஞ்சு உன் பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க. சரியானா?
அந்த வழக்குல உன்னை நான் வெற்றியாக்கி ஜெயித்ததா போதும்னா, ஒரு பையனுடைய வாழ்க்கையில வருமானத்துக்குரிய சம்பவத்துக்குள்ள கொஞ்சம் குழப்பம் இருக்கு. ஆனா அவன் கடல் கடந்து கிடப்பான்.
அவன் நல்லா சம்பாதிப்பான்.
அவனால உங்களுக்கு எந்த பலன் இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம்.
கால் வந்துட்டு வருத்தப்பட்டு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை ஐயா. வரலாம். வேற என்னப்பா வேணும்?
வேற என்ன சாமி, எனக்கு ரெண்டு பையனுக்கு குழந்தை இருந்துட்டா போதும் சாமி. வயக்காடு கூட வேணாம் சாமி.
ஒரு பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும் ஒருத்தனுக்கு. இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். வழக்கமும் ஜெயிச்சு தாரேன். இந்தாப்பா நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, அதே மதுரை மாநகர். மதுரை மாநகர்.
இங்க பாத்துருங்க தம்பி, சாமியை பார்த்து கும்பிடுங்க. எல்லாருமே சாமியை பார்த்து கும்பிடுங்க. அப்படியா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். சொத்து சம்பந்தமா மனப்பிரச்சனை உடையவர் யாரப்பா? சொத்து சம்பந்தமா மனப்பிரச்சனை உடையவர் யாரு?
இன்னும் ரெண்டு பேரும் கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தம்பா. 27 ஆண்டுகளுக்கு முன்னால, எத்தனை வருஷத்துக்கு முன்னால? 27 ஆண்டுகளுக்கு முன்னால உன்னுடைய வீடுகள் இடம் சம்பந்தமான விஷயத்தில் மாபெரும் பங்கங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டது. வந்துச்சா? அந்த நேரத்திலே போலீஸ் வழக்குகளும் பிரச்சனையும் வந்து தீர்மானம் முடியாமல் ஒருவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு அது முற்றுப்புள்ளியாகிவிட்டது. பார்த்தோமா? ஆனா அதுக்கு பிறகு இன்று வரை அந்த சொத்துக்கள்ல என் பிள்ளைகளுக்கு கூட உரிமை உண்டுமா கிடையாதான்னு கேள்விக்குறியா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால அது எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க. வண்டியூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கியாப்பா? போயிருக்கீங்களா? அங்கிருந்து அந்த மாரியம்மனும் முனீஸ்வர சாமியும் வந்தாங்க. உங்க எல்லையில நான் கருப்பசாமி இருக்கல, பார்த்தோமா? அதனால இந்த சொத்துக்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப ரெண்டு பிள்ளைகளை பத்திய மனக்குழப்பமும் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு. ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கை சரியா அமையாத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதுல வேற எதுவும் மாந்திரிகம் சொந்தமா குழப்பம் நடந்திருக்குமா, அல்லது இயற்கையா பிரச்சனை நடக்கான சந்தேகம் உன் உள்ளத்துல. ஆனா அதுல மாந்திரிகம் சொந்தமா குழப்பம் நடந்திருக்கு என்பது உண்மை. அதை சரி பண்ணி சீர்படுத்தி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டுவாங்க. வரலாம்.
வீர காளியம்மா எங்க இருக்கா? பக்கத்துல இருக்காளா? அவளுக்கு 3 செவ்வாய்க்கிழமை தீபத்தை போட்டுக்கா. என்னையும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு கும்பிட்டுக்கா. ஜெயிச்சு தர வெற்றி உண்டு மக்களே.
இன்னொரு பையனுக்கும் சின்னவனுக்கு படிப்பு.
அவருடைய கல்வியை தடையில்லாம நடத்தி தர தொடங்க வச்சுக்கலாம், பணம் கட்டலாம். சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? திரு விடை வருத திரு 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 திருவாரூர் பூமுடிப்பாடி. என்னப்பா வேணும்?
பொண்ணை பற்றி பிரச்சனை, இடம் பிரச்சனையா இருக்கு.
பொண்ணை பத்தி பூமுடிப்பாடி பூங்குழலி. உன் பொண்ணுடைய வாழ்க்கையை பத்தி உன் மனதுக்குள்ள திருப்தி இல்லாத வேதனையும் துன்பமும் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? அவளுக்கு தெளிவான ஒரு விடையை கொடுத்து நல்ல அமைப்பை கொடுத்துட்டா என் குழப்பமெல்லாம் தீர்ந்துரும்னு நீ கேட்க வந்திருக்க.
ஆமாம்,
ஒண்ணு. அதே போல சமீப காலத்துல நிறைய பணங்களை இழந்து கொஞ்சம் கடன் பட்டிருக்க. அதுக்கு ஒரு இடம் சம்பந்தமான விற்பனையை செய்து விட்டால் உன் வேதனை தீர்ந்துரும், கருப்பசாமி முடிச்சு தருவியா அப்படின்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. பொன்மணி கண்களில் முடிச்சு கொடுத்துடலாமா? அப்படியா? அது யாரு? காமாட்சி வாராள. காமாட்சி அம்மன் ஒருத்தி வாராள. எங்கப்பா இருக்கா?
நம்ம எல்லையில் இருக்காங்க.
இருக்காங்களா?
அம்மன்
அம்மன் இருக்கு காமாட்சி. இவனுக்கு அது முடியுமா ஐயா? உன் இடத்தை நான் முடிச்சு தரேன்,
பொண்ணு திரும்ப வருமா கிடைக்கும்?
அதை திரும்ப வர்றதுக்கு என்னை தனியை பார்த்து பேசிட்டு போ. வேணும் வேண்டாங்கிறத முடிவு எடுத்துருவோம். சரணாக கசக்கிட்டேன் நான். நீ வரும்போதே கசக்கலாம் பாத்தியா? பூனா என்னப்பா
அப்போ
பொண்ணு. அவன் ரொம்ப கசங்கிட்டான். இனி உன் பொண்ணா அது வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
திரும்ப நல்ல வாழ்க்கையா இருக்குமா இல்லை திரும்ப
அதை வேணா பண்ணித்தாரேன், தைரியமா இரு. புரிஞ்சுக்கிட்டணும், அதான் விஷயம். உண்மையா இல்லையா? இது என்னது?
அதுக்குள்ளதுதான் எல்லாம். யார் வந்தாலும் நான்
அதுதான் என்னதுப்பா?
போட்டோ மண் இடம்
தனியை இருந்து கொடுத்து பார்த்துட்டு போ. மத்தியானம் இந்த வெட்டி உண்டு. குழப்பம் பண்ணாம இருக்கு. பாருங்க, நல்லா இரு மகனே. கருப்பசாமி ஆமா ஆமா கரூர் கருப்பசாமி ஆமா. கடன்களால என் மண்மனைகள் விற்று என்னை சரியாக்கி தரணும்னு காட்டுவது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
இவங்கெல்லாம் அப்படியே அந்த இடத்துக்கு போயிருங்க.
நீ சொந்த இடத்தை வைக்க வந்திருக்க, அவன் அடுத்த இடத்தை வைக்க வந்திருக்கான்.
எங்க இருந்து வந்தீங்களோ அந்த இடத்துக்கு காப்பாத்து.
ஓகே, கால் வந்துட்டு வரலாம். அடுத்து அழைக்கிறேன். தைரியமா இருங்க.
ரெண்டு பேரும் உணவோட காலம் வந்துக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நீ உட்கார முடியாது. உன்னுடைய பிள்ளைங்களை பற்றிய மன வருத்தமும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை பற்றியும் ஒரு குழப்பமான எண்ணம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா? தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நம்மை மீறி அவங்களுக்குன்னு தனிமையா எதுவும் அமைஞ்சிருமோ அப்படி என்ற ஒரு பயமும் உள் மனசுல இருக்கு. வாஸ்தவமா?
பிள்ளைங்க நல்ல இடத்துல திருமணம் பண்ணணும், நல்லா படிக்கணும்.
நான் சொல்றது உள் மனசுல இருக்கக்கூடிய இருக்கார சொல்லுதேன். அதே போல வரக்கூடிய ஐப்பசிக்கு உட்பட திருமண கோலத்தை உருவாக்கக்கூடிய செல்வத்தையும் பெருமையான ஒரு சம்பதத்தையும் நானே உருவாக்கி தர்றேன். இப்போதைக்கு கோடிகளை ஒட்டிய கடன்களும் மனவேதனையும் உங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் எதிர்பார்க்காம லாக் ஆகி அதுல கோடி பணங்களை இழந்து நீங்க துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியே கண்டோம். இப்போ 3 இடங்களை கைமாத்தி விட்டோம்னா என் கடன்கள் தீர்ந்துரும். அப்படிதானப்பா? அதே போல ஒரு இடத்துல அமௌண்ட்டுக்கு ஒரு அரேஞ்ச் நடக்கு, அதுவும் நமக்கு கிடைச்சாச்சுன்னா இதுல ரிலீஃப் ஆயிடலாம், மீண்டும் நம்ம தொழிலை வெற்றிகரமா தொடங்கிடலாம். அதுக்கு கருப்பசாமியுடைய துணை வேணும்னு கேட்க வந்திருக்கேன். உண்மைதானே? வெற்றி மாலை கொடுத்து உத்தரவுப்பா.
செல்லையா
ஐஸ்வர்யமான மாலை கொண்டாங்க. வா, நல்லா முடிச்சு போட்டிருக்கியா? கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி
மகனே, நீ ஒரு கேள்வி கேட்கணுமா? கேட்டுக்கா, கேளு.
மலைப்பாறை கருப்பசாமிக்கு.
பையன் மேல எங்க படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்.
வெளிநாட்டுல படிக்க வைக்கலாம்னு நான் விரும்புறேன், நீ என்ன விரும்புற?
உங்க இஷ்டம்.
அதுதான் நடக்கும். சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு எல்லா இடமும் நிறைவேறியாச்சு. நிம்மதியா இருக்கலாம். என் துணையால் உங்க குடும்பம் முன்னேறும்பா.
இடம் புதுசாக சொல்கிறாங்க, புதுசாக ஆரம்பிக்கலான்ட்டு தொழில்.
தொழில் ஆரம்பிக்கிறது.
அதை ஆரம்பிச்சிருவோம். 3 months right.
இதைத்தான் நானும் சொன்னேன்.
அதுக்குள்ள அப்படி பண்ணிக்கியா
இதை முன்னாடி
அதெல்லாம் தீர்த்துருவோம்மா, கவலைப்படாத. அந்த டாக்குமெண்ட் ஒரு சத்தியை போட்டு போ, அடிச்சிருவோம். ஓகே கருப்பசாமி.
இதுல சாம்சங் இது இப்படி வேலைனா.
இது வந்து தேடலாம் சொல்லுங்க ஐயா.
சரி,
ஒரே இடத்துல கை வச்சுட்டு இருந்தாலும் என்னதான் ஐயா?
அதே கரூர் எல்லை, கரூர்.
கரூர் வாங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? கண்ண முடிக்கா என்னன்னு பார்க்கட்டும்.
ராஜா தள்ளிடும். இது எடுத்துக்கிட்டா
அமையாத ஒண்ணு ஒன்றும் பேசாத, கண்ணை மட்டும் மூடுறான்.
அதான் வாங்கி டார்க்
ஆ வீட்டு சார் இப்படி தான் இல்லை சாமி
கால் விட்டுவாங்க.
முதல்ல அப்படி தான் எடுத்தேன். இல்லை இல்லை இல்லை, இதில் எப்படி தான்
நிர்வாக அமைதி.
முதல்ல அப்படி தான் எடுத்தேன். ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துருக்கேன், அப்படி தான் எடுத்தேன்.
ஐயா சாமி, நான் அமைதியா இருங்க.
உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
ஒன்று கூட
2.5 ஆண்டு காலம் செய்கிற தொழில் மன வருத்தமும் குழப்பத்துக்குரியதா இருக்கும். பார்த்தோமா? குடியிருக்கிற மனை கூட அங்க இருக்கலாமா வேற இடம் போகலாமாங்கிற சிந்தனை. இப்போதைக்கு கடன்களால் மிக தொல்லைப்பட்டு கடன் வாங்கி கடன் அடைக்கவா அல்லது உழைப்பால் அடைக்க முடியுமா அப்படிங்கிற வேதனையோடு தான் என்ன பார்க்க வந்திருக்கீங்க.
ஒரே.
இதுல உள்வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனையும் மோதலும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
உண்மையா இல்லையா? அவைகளெல்லாம் தீர்த்து சரியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க.
இந்தா மகனே, எல்லாம் வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கோ. என்ன வேணும்ப்பா? அடுத்த வாரம் வந்து அந்த உத்தரவு வாங்கிட்டு இப்போ பாடம்.
சந்தோஷமா. karuppasamy நாகப்பட்டினம். கடன்களை பத்தி வருத்தப்பட்டவன் யாரு? கால் வந்துட்டாரா? இன்னும் ரெண்டு பேரும் கால் வந்துட்டுவா. சுழி போட்டு ஓராரை கன்றை ஓயார் திருமகரை போராரை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். உன் வீட்டுக்கு போற எல்லையில ஒரு விநாயகர் கோயில் இருக்காங்களா, பிள்ளையார் கோயில். அவர் தான் வந்து இப்போ பாட சொன்னார் இந்த பாட்டை. அதனால போகல, கும்பிட கூட மாட்டேன், சும்மா அப்படியே தான் பார்த்து போவேன். இல்லைன்னா கால் வந்துட்டுவாங்க. எந்த சாமியை கும்பிட்டு என்னத்தை கண்டான்? புடுங்குல சாமி. நம்ம படுற கஷ்டத்தை பத்தி இறக்கப்படாம சாமிகளை கும்பிட்டு என்னத்தை அடைய போறோம்? அப்படியெல்லாம் உள்ளத்துக்குள்ள ஒரு வேதனை தான் இருந்தாலும் போய் கேட்டுருவோமே வரத்த. கால் வந்துட்டுவான். யாருமே என்கிட்ட மறைக்க முடியாதடா, அதுதான்டா விஷயம். பொறுமை மகளே, பொறுமை. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா.
1.75 ஆண்டுகளாக நிலையான தொழிலை சரியாக செய்தாலும் வருமானங்களை வைத்து கடனை தீர்க்க முடியாத மனக்குழப்பம் இருக்குடா, இருக்கா? இதற்கு இடையில இன்னொருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்து கொஞ்சம் மனவேதனையும் தடுமாற்றமும் வாங்கிட்டேன். வாஸ்தவமா? அதுல ஒட்டி கிரட்டி பணம் கிடைக்குங்கிற ஒரு சிந்தனையும் ஆசையும் உன் மண்டைய குழப்பி அதுல நீ ஏமாந்துருக்கியா? உண்மையா இல்லையாடா? சொல்லி கால் வந்துட்டுவான். அப்படியா? சரி. ஆனாலும் இந்த மனைவி மக்களை காப்பாத்துறதுக்கு எனக்கு இன்னொரு தொழில் அமைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு கொஞ்சம் பண உதவியும் வேணும், தெய்வத்தால ஒரு சில நல்ல நட்புகளில உதவியும் வேணும்னு கேட்க வந்திருக்கேன். இப்ப அந்த கடனை தீர்க்கிறதுக்கு மட்டும் வழிவகுத்தா போதும், செம்மையாயிருவேன்.
பட்டுமலை கொஞ்சம்
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு உரைக்குள்ள இரு கத்திகளை போற காலம் மாட்டிக்கிடுவான், வேண்டாம்.
வாசல்ல வழி விட்டு நில்லுங்க.
இடைப்பட்ட காலத்தில் ஒரு பெண்ணினுடைய நட்பால் மனம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதெல்லாம் கடந்து போனதாக இருந்தாலும் இப்போ நீ பெற்ற கடனை வித்து
தோடு.
அப்படியா? கண்ணை முடிக்கா, சாமியை நல்லா கும்பிட்டு காப்பா. இந்தாடா 18 நாள்.
நீ நினைக்கிற வேலைக்கு போகும். அசதிக்கா நல்லா இருக்கு.